TubeTamil வணக்கம். Good morning Jaffna. இன்றைய யாழ்ப்பாண மலரில் அதி சுவாரஸ்யமான விடயங்கள் இடம்பெறுகின்றன. ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியாவினுடைய இறுதி அஞ்சலி நிகழ்வு, அதைத் தொடர்ந்து முகமது டெய்ப் தொடர்பாக மத்திய கிழக்கிலிருந்து வெளியாகி இருக்கின்ற சிறப்பு கட்டுரையும் இஸ்ரேலிய நிபுணர்களினுடைய ஆய்வும், இன்றைய சந்திப்பு நிகழ்ச்சியிலே பிரபல நாடக கலைஞர் வல்வை ஹெலியன்ஸ் நண்பர்களினுடைய வெள்ளியம் வே முத்துசாமி அவர்கள், அதைத் தொடர்ந்து இலங்கை ஊடகங்களின் முக்கிய செய்திகள், பல விடயங்கள் இன்றைய மலரில் இடம்பெறுகின்றன. ஈரானினுடைய தலைநகர் தெஹ்ரானில் கொல்லப்பட்ட ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹானியாவினுடைய உடலம் ஜனாசா நல்லடக்கம் கட்டார் நாட்டில் நடைபெற்றது. ஹமாஸ் அமைப்பினுடைய முன்னணி தலைவர்கள் கட்டாரினுடைய அரசியல் தலைவராகிய கட்டார் நாட்டினுடைய emir Tamim bin Hamad Al Thani நேரில் கலந்து கொண்டார். இந்த நிகழ்வில் சில நூற்றுக்கணக்கானவர்கள் மட்டுமே கலந்து கொண்டதாகவும் பாதுகாப்பு முக்கியமாக கருதப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கட்டாரில் அமைந்திருக்கின்ற மிகப்பெரிய மசூதியில் அதி கூடுதலான கௌரவத்துடன் இவருடைய இறுதி நிகழ்வு நடைபெற்றிருக்கின்றது. இந்த நிகழ்வு இஸ்லாமிய உலகம் முழுவதிலும் ஓர் அதிர்வலையாக நேற்று வெள்ளி மாறியிருக்கின்றது. அமைதியாக இருக்கின்றது. புயலுக்கு முந்திய அமைதி போன்ற ஓர் அமைதி நிலவியதையும் நேற்றைய நிகழ்வுகள் காட்டின. அதே போல இந்த சம்பவத்தோடு இணைந்து ஹமாஸ் அமைப்பினுடைய முன்னணி தலைவர் முகமது டெய்ப் கொல்லப்பட்ட விவகாரம் தொடர்பாக பெர்லின்ஸ்க பத்திரிகையினுடைய சிறப்பு நிபுணர் குணார் வில்லியம்ஸ் அவர்களினுடைய கட்டுரையும் இஸ்ரேலிய பல்கலைக்கழகத்தினுடைய ஹமாஸ் விவகார ஆய்வு நிபுணர் மிச்சேல் மில்ஸ்டைன் ஆகியோருடைய கருத்துக்கள் இணங்கிய சர்வதேச கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. இதனுடைய சாராம்சம் என்ன என்பதையும் பார்க்க இருக்கின்றோம். இதனுடைய சாராம்சம் என்னவென்றால், காசாவில் முன்னணி தலைவர்களை கொன்றதனால் இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பை முழந்தாள் இட்டு பணிய வைத்து விடுமா என்றால் நிச்சயமாக இல்லை. இதுவரை ஹமாஸ் அமைப்பினுடைய முன்னணி தலைவர்கள் எல்லாம் படிப்படியாக இஸ்ரேலினால் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் கொல்லப்பட கொல்லப்பட ஹமாஸ் அமைப்பினுடைய பலமும் வளர்ந்துதான் சென்றிருக்கின்றது என்று அக்கருத்து கூறுகின்றது. மேலும் காசா பகுதியினுடைய பின்லேடன் என்று கூறப்படுகின்ற முகமது டெய்பினுடைய மரணம் அப்படி ஒன்றும் ஹமாஸ் அமைப்பை இஸ்ரேலினுடைய காலடியிலோ அமெரிக்காவினுடைய காலடியிலோ அடிபணிய வைத்து விடாது. அது மேலும் வேகமாக செல்லும். இப்போது இருப்பதை விட இப்போது ஒரு டெய்ப் இருந்தார், இதுபோல பல டெய்ப்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. முகமது டெய்ப் சாதாரணமான ஒருவர் அல்ல. கடந்த 30 வருடங்களாக இஸ்ரேலினுடைய கண்களில் விரலை விட்டு ஆட்டி, அது மாத்திரமல்லாமல் அவர் வெடிகுண்டு தாக்குதல், ஆட்களை கடத்துதல், தற்கொலை தாக்குதல் என்று அவருடைய காலடி முழுவதும் இரத்தம் படிந்த காலடிகளாகவே இருக்கின்றன. காரணம், 2014ஆம் ஆண்டு இஸ்ரேலினுடைய தாக்குதலினால் அவருடைய மனைவி பிள்ளை கொல்லப்பட்டதன் பின்னர் அவர் மிக மோசமான ஒருவராக மாறினார். இஸ்ரேலியருக்கு சிம்ம சொப்பனமாக மாறி 7 தடவைகள் இஸ்ரேல் முயற்சி எடுத்தும் அத்தனை தடவைகளிலும் அவர் தப்பி 8வது தடவை அவர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. 2006ஆம் ஆண்டு இவருக்கு இஸ்ரேல் வைத்த குறி பல ஹமாஸ் தலைவர்களுடைய தலைகளை உருட்டியது. ஆனால் அந்த இடத்தில் இவர் இல்லாமல் தப்பி பிழைத்துக் கொண்டார். இவர் நடமாடும் பேய் என்று அழைக்கப்பட்டார். இவருடைய உண்மை பெயர் அல் மேஸ்ட்ரி. ஆனால் டெய்ப் என்றால் அரபு மொழியில் விருந்தினர் என்பதாகும். அனைத்து பாலஸ்தீன மக்கள் வீடுகளிலும் இவர் பதுங்கி இருந்த பொழுது விருந்தினராகவே கருதப்பட்டார். ஆனால் 13ஆம் தேதி ஜூலை இவர் 8வது தாக்குதலில் மாட்டிக்கொண்டார் என்பதுதான் இஸ்ரேலினுடைய விளக்கமாக இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய ராணுவ பதிவேட்டில் 13/7/2024 காசாவினுடைய ஒசாமா பின்லேடன் கொல்லப்பட்டார் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. டெய்ப்பினுடைய மரணம் காசாவில் ஒரு வெற்றிடத்தை ஏற்படுத்தும் என்பது ஓரளவு உண்மைதான் என்று இஸ்ரேலில் இருக்கின்ற இஸ்ரேலிய பல்கலைக்கழக ஹமாஸ் விவகார நிபுணர் மிச்சேல் மில்ஸ்டைன் கூறுகின்றார். இந்த தளர்வு சிறிய காலத்திற்கு தான் இருக்கும், பின்னர் இயல்பு நிலைக்கு வந்துவிடும், அதே எதிர்ப்பு தொடரும் என்று அவர் கூறுகின்றார். டெய்ப்பினுடைய 30 வருட வரலாறு பாலஸ்தீனத்தை தளர்வான ஒரு போக்கிற்கும் பேச்சுவார்த்தை நோக்கியும் செல்ல விடாது மிக கடுமையான கடும்போக்குவாதம் நோக்கி நகர்த்தியது. அதற்கு காரணமாக இருந்தவரும் இவர்தான். இனிமேல் இவருடைய மரணம் மேலும் கடும்போக்குவாதம் நோக்கி விவகாரத்தை நகர்த்துவதற்கே காரணமாக அமையப் போகின்றது என்றுதான் அவருடைய கருத்து கூறுகின்றது. முகமது டெய்ப் தனக்கான சொந்த உளவு பிரிவு, தனக்கான அதிரடி படை, தனக்கான மோட்டார் கிரனைட்டுகளை தயாரிக்கும் தொழிற்சாலை, தனக்கான ஏவுகணை பிரிவு என்று அனைத்தையும் ஓர் அரசு போல வைத்து இராணுவத்தை நடத்திய ஒருவராகும். டெய்ப்பினுடைய மரணம் ஹமாஸை ஒரு காலமும் பேச்சுவார்த்தை மேசைக்கு கொண்டு வராதென்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இலங்கையில் நாடக கலையில் தமிழகத்தில் மனோகரை போல இலங்கையிலும் கொண்டு வர வேண்டும் என்று நாடகத்தை வளர்த்தவர்கள் வல்வை ஹெலியன்ஸ் நண்பர்கள். இவர்களுடைய நடிகர்கள் பலர் இருக்கின்றார்கள், இயக்குநர்கள் பலர் இருக்கின்றார்கள். இப்பொழுது வல்வையில் வாழ்ந்து வருகின்ற பழம்பெரும் நடிகர் திரு வெள்ளியம்பலம் முத்துச்சாமி அவர்களை அவருடைய வீட்டில் நேரடியாக சந்தித்து பேசினோம். வணக்கம். வட மாகாணத்தின் மிகச்சிறந்த நடிகர், தமிழாராய்ச்சி மகாநாடு உட்பட பல இடங்களில் வல்வை ஹெலியன்ஸ் நண்பர்கள் என்கின்ற நாடக மன்றத்தை உருவாக்கி தமிழகத்திலே மனோகர் அவர்கள் எப்படி பிரம்மாண்டமான நாடகங்களை எல்லாம் கொண்டு வந்தாரோ அதே மனோகரனுடைய வடிவத்தில் வல்வையிலும் வட மாகாணத்திலும் இலங்கையினுடைய பல பாகங்களில் நாடகங்களை மேடையேற்றிய வல்வை ஹெலியன்ஸ் நண்பர்களினுடைய முதன்மை நடிகர் திரு வெள்ளியம்பலம் முத்துச்சாமி அவர்களை அவருடைய இல்லம் வல்வெட்டி துறையில் இப்பொழுது சந்திக்கின்றோம். அவர் தன்னுடைய நாடக வாழ்க்கை பற்றி என்ன கூறுகின்றார் உலகத் தமிழ் மக்களுக்கு?
நாடக வாழ்க்கைக்கு முதல் அடி எடுத்து வைத்தது எங்களுடைய பாடசாலையின் ஒரு சிறியதொரு மன கசப்பினால் தான் பாடசாலையின் மேல்மாடி கட்டடம் கட்டுவதற்காக நாடகம் போட்ட பொழுது நாங்கள் சென்றோம். எங்களுக்கு நடிக்க தெரியாது என்று ஒதுக்கி விட்டார்கள். அதனால மனக்கசப்புடன் இருந்த பொழுதுதான் 1966 புதிய பாதை என்கின்ற நாடகத்தின் மூலம்தான் எங்களுடைய கலைப்பிரவேசத்தை நாங்கள் ஆரம்பித்தோம். அடுத்தடுத்த இடங்களில் நாடகம் செய்த நாங்கள், ஆனால் எங்களுக்கு நாடகத்தில் வரவேற்பு கிடைக்கவில்லை. அப்பொழுது நாங்கள் ஹெலியன்ஸ் நண்பர்கள் என்ற ஒரு கழகத்தை ஆரம்பித்து உதய்பந்தாட்ட சுற்று போட்டி தான் நடத்தி கொண்டிருந்த நாங்கள். உங்களுக்கு நாடகம் சரி வராடா, இதை விட்டுட்டு போய் ஃபுட்பாலை விளையாடுங்கோ. இருந்தாலும் விடாமுயற்சியாக எங்களது வல்வை சனசமூக சேவா நிலையத்தின் வெள்ளி விழாவின் போது அரங்க நற்புதம் என்ற ஒரு நாடகத்தை செய்தோம். அதில் அரங்க அமைப்புகள், திருமால் வந்து பாம்பு பஞ்சனையில் படுத்திருப்பது போன்ற ஒரு காட்சி, முகில்கள் கூட்டங்களுக்கு இடையில நடமாற இப்படியான சில காட்சிகளை நாங்கள் உருவாக்கி நாடகம் செய்த பொழுதுதான் மக்கள் ஒரு அளவுக்கு எங்களை நடிகர்கள் நீங்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதன் பின்பு எங்களுடைய கலைக்குரு மாஸ்டரின் பிள்ளை செல்வராஜா மாஸ்டர் தான் வெறும் கற்களாக இருந்தம்மை பட்டை தீட்டி வைரமாக்கினார். வாழ்நாளில் அவரை மறக்க முடியாது. நான் இத்தனையோ விருதுகள் பெற்றக்கு மூல காரணமே எங்கள் மாஸ்டர் தான். நான் நடித்த நாடகங்கள் 47 நாடகங்களுக்கு மேல் நடித்திருக்கிறேன். ஆனால் முக்கியமான நாடகம் என்று சொல்ல போனால் அதில் பாதுகை, பாதுகாப்பு, சிசுபாலன், சூரபதுமன், மற்ற கணங்களும் ஜுவங்களும் இதயங்கள் பேசுகின்றன. நீண்ட நாடகம், பெரும் நாடகமாக லட்சிய வீரன், விஸ்வாமித்திரன், சாணக்கிய சபதம், காவிய தலைவன், ஜூலியஸ் சீசர், இப்படியான நாடகங்கள் பெரிய நாடகங்களாக நாங்கள்.
உங்களோடு மரிசலின் பிள்ளை ஆசிரியர் அனந்தண்ணா, திரு சிவசோதி அவர்கள், திரு ரத்தின வடிவேல் மாஸ்டர் அவர்கள், சோதி சிவம் குட்டிக்கிளி அண்ணா போன்ற நாடக மேதைகள் எல்லாம் இருந்திருக்கின்றார்கள். உங்களுடைய இந்த நாடக வாழ்க்கையிலே நீங்கள் நடித்த சில பாத்திரங்கள் இன்றைக்கும் ரசிகர்கள் மத்தியில் இருக்கின்றது. முதலாவது பாதுகாப்பு என்கின்ற நாடகத்தில் ஒரு ரவுடி பாத்திரம், அது எப்படி, அதில் ஏதாவது வசனம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா?
பாதுகாப்பு நாடகத்திலும் ஆரம்பம் முதல் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஏறின பொழுது காந்திதாசன் தான் செய்தார். அவரால் அதை திருப்திகரமாக என்னால் செய்ய முடியல மச்சான், அதை நீயே செய்ய என்று என்னிடம் இரண்டா பிறகுதான் நான் அதை போட்டி நாடகங்களில் சென்று பரிசுகளும் சிறந்த நடிகருக்கான இதுகள். அது ஒரு திருடன், ஒரு ரவுடி, மக்களை விரட்டி பணங்கள் சம்பாதித்து வாழ்ந்தவர். ஆரம்பத்தில் ரவுடியாகவும் பின்னாடி மனம் மாறிய ஒரு சாதாரண மனிதனாக மிக சிறப்பாக செய்ததால் பல இடங்களில் எனக்கு சிறந்த நடிகருக்கான விருதுகளும் கிடைத்தது.
பாதுகாப்பு நாடகத்தில் நீங்கள் பேசிய வசனங்கள் ஏதாவது ஞாபகம் இருந்தால் பேச முடியுமா?
என்று நீ ஒதுக்கினாயோ அந்த மகன் என்று உன் வீட்டுக்கு வந்திருக்கிறான். ஆனால் அவனுக்கு ஏதாவது ஒன்று நடந்தால் நீ உயிருடன் இருக்க மாட்டாய். நான் என்னுடைய உயிரை கொடுத்து வளர்த்தனான், ஆகவே என் உயிரைத்தான் உன்னிடம் தருகிறேன். மிகவும் ஜாக்கிரதையாக நீ அவனை கையாள வேண்டும்.
பேசியிருக்கீர்கள். அதுபோல பாதுகை நாடகத்தில் நீங்கள் குகனாக நடித்த இடம்தான்.
அது மேடையிலேயே நாங்கள் ஒரு ஓடக்காட்சி மாதிரியே அமைத்த நாங்கள்
அதுல நீங்கள் பேசிய வசனம், ஆரம்பத்தில் நீங்கள் பேசிய வசனம் ஞாபகத்தில் இருக்கிறதா?
இருக்கிறது.
அதுக்கு பேசி காட்டுங்கள்.
என்ன ராமரை எதிர்க்க பரதன் படையோடு வருகிறானா? வரட்டும், வந்து பார்க்கட்டும் இந்த குகனின் வீரம் எனும் தீரத்தை. ஆறு நெடுந்திரை யாரு கடந்து இவர் போவாரோ, வேல நெடும்படை கண்டு விளக்கிடும் வெல்லாலோ, தோழமை என்று சொன்னோரு சொல்லாரோ, ஏழமை வேடன் இறந்தன என்று என்னை ஏசாரோ. என் அண்ணன் என்னை தோழன் என்று சொன்ன பின்பு என் உயிர் நீத்த பின்புதான் பரதன் நதியை கடந்து ராமனை கொல்ல முடியும்.
நீங்கள் பெற்ற பட்டங்கள் என்ன?
தமிழாராய்ச்சி மாநாடில் சூரபதுமன் நாடகம் நாங்கள் மேடையேற்றின பொழுது 1974ஆம் ஆண்டு நான் சிவனாகத்தான் நடித்தேன். அதற்கு பின்பு நான் சூரபதுமனாகவே நடித்தேன். அது போட்டிகளுக்காக செல்ற பொழுது நல்ல சிறப்பான மயிலிட்டியில் நாங்களும் சின்னமணி அவற்றை வில்லு பாட்டு நடந்த பொழுது அவர் பார்த்துட்டு வந்து எங்களை பாராட்டினார். அதே போல் தான் வி வைரமுத்துவும் வந்து எங்களை பாராட்டினார். ஏனென்றால் ஒரு காட்சி வந்து சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து நெருப்பு பொறி பறந்துதான் முருகனை தோற்றுவிப்பது போல் அது இயற்கையாகவே நாங்கள் என்ன நெற்றியிலிருந்தே சிவபெருமானாய் நடித்த பொழுது நெற்றிக்கண்ணிலிருந்து அந்த நெருப்பு பொறி பறந்து உருவான காட்சி. அதை தமிழாராய்ச்சி மாநாட்டில் பார்த்தது மனவ தம்பியை சொன்னவர், ஏப்பா நம்ம நாட்டு அவன் மனோவட்ட ஸ்கிரிப்ட் தான் பண்றீங்க, ஆனா அவன் பண்ணாதெல்லாமடா பண்றீங்களே என்று சொல்லி நேரடியாக வந்து அவர் எங்களை பாராட்டினார். புத்தாயிரம் ஆண்டின் 25 வருட கலைச்சேவையை முடித்தார்களுக்கு விருது கொடுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து கலைப்பருதி, கலாபூஷணம், கலை சுவாசம், கலை மகுடம் இப்படி நிறைய அரச விருதுகள் கிடைத்தன. முதலமைச்சர் விருது ஒப்பனைக்காக நான் இந்தியாவுக்கு சென்று வந்த பொழுது மனோருடைய ஒப்பனையாளரை சந்தித்து அவர் மூலமாக சில பொருட்களை கொண்டு இங்கே நாங்கள் ஒப்பனை செய்து செய்து பழகி தந்ததான். ஒப்பனை செய்து போட்டியே நடந்தது. இது ஆனா பொண்ணா 1000 ரூபாய் பந்தயம் பிடிச்சு அந்த நேரம் நாங்கள் அம்பியாவதி நாடகம் போட்ட பொழுது இது நடந்தது. முதலமைச்சர் விருதும் ஒப்பனைக்காக கிடைத்தது.
நீங்கள் ஒரு தெய்வம் தந்த வீடு என்ற ஒரு திரைப்படத்திலும் நடித்திருக்கின்றீர்கள்.
அது தெய்வம் தந்த வீடு ஆரம்பத்தில் வந்து டீன் குமார் செய்து வந்தவர் அந்த வில்லன் கேரக்டர். தயாரிப்பாளர் VKT பொன்னுசாமிக்கும் அவருக்கும் இடையில் ஒரு பிரச்சனையால அவரை விலக்கப்பட்டு விட்டது. அதுக்கப்புறம் சிவபாலன் என்று சொல்லி எங்களோட நாடகங்களில் சந்தித்தவர் தான் அதில் மெயின் வில்லனா செய்தவர். திரும்ப அவரை வந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டு வந்து எல்லாம் என்னோட நான் ஆரம்பத்தில் ஒரு சின்ன கொஞ்சம் கட்டம் தானே நடித்தேன் நான், அதனால் இதை விட்டு கொடுப்போம் என்று சொல்லி அவர்கள் வந்து கேட்டதன் பேரில் நான் அதை விட்டு கொடுத்து ஒரு சின்ன பாத்திரம் நீங்கள் கட்டாயம் செய்யணும்ன்றக்காக ஒரு சின்ன பாத்திரம் நான் அதில் செய்தேன். மற்றது நெஞ்சுக்கு தெரியும் என்ற திரைப்படத்தில் அதில் ஒரு வில்லன். அந்த படம் எல்லாம் முடிஞ்சு ரிலீஸ் பண்ற டைமுக்குள்ள தான் 83 கலவரத்தில் வித்யா ஸ்டூடியோ கொளுத்தப்பட்டது. அந்த வித்யா ஸ்டூடியோவில் அந்த படம் முழுக்க எரிஞ்சு போச்சு. எங்களோட தமிழ் படம் எல்லாம் எத்தனையோ சிங்கள படங்களும் சேர்ந்து எரிஞ்சது. அதனால் அந்த படம் வெளிவரவில்லை.
உங்களோடு நடித்த மறக்க முடியாத நடிகர்கள் பற்றி.
எனது மூத்த மருமகன் ரகுபதி, அவர் ஒரு கொன்னை தட்டக்கூடியவர். அப்ப நாங்கள் அவரை நாடகத்தில் சேர்த்து விட்டோம் என்றோன்னு என்னுடைய அத்தான் சொன்னவர், இவன் ஒரு வசனம் ஒழுங்கா பேச மாட்டான், கொன்ன தட்டுறான், இவனை எப்படி நாடகத்துக்கு சேர்க்க போறீர்கள். ஆனால் பின்னாடி அவர் எத்தனை நாடகம் நினைத்து பார்க்க முடியாத வசனங்கள் எல்லாம் பேசி இனிமேல் இல்லை என்ற ஒரு சிறந்த நடிகராக உருவானவர். அவர்தான் இந்த எங்களோட நாடக மன்றத்தின் டெக்னீஷியன்ல முதன்மை வகுக்கிறவர். இந்த நெட்டிக்கன் காட்சி, மற்றது அக்கினி மலை, சிசுபாலனை நெருப்பு விட்டு கலக்கிற காட்சி, கிரீடத்துக்கு பின்னால சக்கரம் சுழறது போன்ற ஒரு காட்சி, சிசுபாலனை கிருஷ்ணர் விடுற சக்கரம் வந்து சிரசை அறுக்கிற போன்ற காட்சி, இப்படி எண்ணற்ற தந்திர காட்சிகள் எல்லாம் அவர் தான் அந்த சூத்திரதாரியா இருந்தவர். அவரோட உடனே தம்பிக்காரன் ஸ்ரீபதி பவானந்தன், இன்றைக்கு அவர் அமரர் ஆகிட்டார். நிறைய பேர் இருந்தார்.
அடுத்தது பாஸ்கரி, மனோகரி, இப்படியெல்லாம் இருந்தார்கள் அல்லவா?
ஓ, அவர்கள் சிறப்பாக நடிக்கக்கூடியவர்கள். பாஸ்கரி வந்து ஆரம்பத்தில் எங்களோட சாணக்கிய சபதத்தில் அலெக்சாண்டரா வந்து நடித்தவர். அப்ப நடிக்கிற பொழுது செல்வராய மாஸ்டர் சொன்னார், தம்பி நல்ல கரெக்டர், ஆனா கொஞ்சம் குள்ளமா போனீர், இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் சப்பாத்தை உசத்தி போட்டு செய்வோம்னு சொல்லி மிக சிறந்த கிருஷ்ணர் வேஷத்துக்கு அவருடைய தமையன் மனோரி ஒரிஜினல் என்.டி. ராமராவை பார்க்குமா போலியோ அல்லது சிவகுமாரை பார்க்குமா போலியோ அவருடைய ஒப்பனை அந்த மாதிரி இருக்கும். மிக சிறப்பாக செய்தார். உலக ரசிகர்களுக்கு சொல்வதற்கு என்ன, இந்த காலத்துல நாடகங்கள் கொஞ்சம் நலிவடைந்து விட்டது. திரைப்படம் அதோட சீரியல், நாடக சீரியல் வந்து தான் கூடுதலாக மக்களை திசை திருப்பி விட்டது. மீண்டும் உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். இப்போ அடுத்தபடியாக நாங்கள் பரதன் என்கிற ஒரு சரித்திர நாடகம் வெளியே வைத்திருக்கிறோம். அது மேடையேற்றுவதற்கான பூஜையெல்லாம் போட்டு விட்டோம். இந்த வெகு விரைவில் அந்த நாடகங்களை மேடையேற்றுவோம் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். உலக ரசிகர்களுக்கு சொல்வதற்கு என்ன, நாங்கள் இங்க இருக்கிறோம், நீங்க உலகத்தில் எங்கில்லாமோ இருக்கிறீர்கள், ஆனால் எங்களை நாடகங்களை பார்த்து ரசிக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஒரு வேண்டுகோள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இன்றைய இலங்கை ஊடகங்களில் வெளியாகி இருக்கும் முக்கிய தலைப்புச் செய்திகள். முதலாவது, தமிழ் பொது வேட்பாளர் களமிறங்கும் தீர்மானத்திற்கு 5 புலம்பெயர் தமிழ் அமைப்புகள் ஆதரவு. ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவதற்கு தீர்மானித்துள்ளதை வரவேற்பதாக இவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். சர்வஜன சக்தியின் வேட்பாளர் தொடர்பான அறிவிப்பு இன்று வெளியாகின்றது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் விமல் வீரவன்ச, உதய கமின் பல வாசுதேவ ஆகியோருடைய வேட்பாளர் இவராகும். தேர்தல் சட்டங்களை மீறுவோருக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுங்கள், தேர்தல் ஆணைக்குழு உத்தரவு. மொட்டு கட்சியினுடைய நாடகத்தை மக்கள் நன்கு அறிந்து வைத்துள்ளனர், சஜித்தின் வெற்றி உறுதி என்கின்றார் நளின் பண்டாரா. 2025 முதல் இளைஞர்களுக்கு தொழில் வழங்கும் வேலை திட்டம் யாழ் இளைஞர்களுடனான சந்திப்பில் ரணில் விக்ரமசிங்கா உறுதி. யாழில் சர்வ மத தலைவர்களிடமும் ஆசி பெற்றிருக்கின்றார். புதிய அரசியல் அமைப்பின் ஊடாக அரசியல் தீர்வு மாவையுடனான சந்திப்பில் ஜனாதிபதி ரணில் உறுதி. 13 முன்னேற்ற செயற்திட்டம் குறித்தும் ஆவணம் கையளிப்பு. தமிழ் பொது வேட்பாளர் யார்? வவுனியாவில் நாளை தீர்மானம். இறுதிப்பட்டியலில் சந்திரகாந்தன், தவராசா, அரியநேந்திரன், CV Vigneswaran ஆகியோருடைய பெயர்கள் உலா வருகின்றன. பறிக்கப்பட்ட அதிகாரங்களை மீளவும் வழங்க தயார். 13வது திருத்தம் குறித்து சுமந்திரனிடம் ஜனாதிபதி ரணில் உத்தரவாதம். ஆளும் கட்சி பாராளுமன்றத்திற்கு பெரும்பான்மை இல்லை, நம்பிக்கையில்லா பிரேரணையை முன்வைக்க எதிர்க்கட்சிகள் முஸ்தீபு. நலிவுற்ற சமூகங்களின் கோரிக்கையை உள்ளடக்கிய விஞ்ஞாபனத்தை தயாரித்து வரும் சிவில் சமூகம் விரைவில் ஜனாதிபதி வேட்பாளரிடம் கையளிக்க உத்தேசம். அரசாங்கத்திற்கு இடைக்கால தடை உத்தரவு ஊடாக பதிலடி ரவுப் ஹக்கீம் தெரிவிப்பு. அந்நிய நாட்டவரிடம் விசா வழங்கும் உரிமையை கொடுத்ததை தடுத்ததாக புலகாங்கிதம். அடுத்து வரும் 5 ஆண்டுகளுக்கு ரணில் விக்ரமசிங்காவே ஜனாதிபதி, சிவநேசதுரை சந்திரகாந்தன் தெரிவிப்பு. மன்னார் வைத்தியசாலையில் இளம் தாய் உயிரிழந்த சம்பவம், பொறுப்பு கூற வேண்டியவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும், பொது அமைப்புகளின் ஒன்றியம் சுகாதார செயலாளரிடம் கோரிக்கை. வைத்தியர் அர்ச்சுனாவை 7 நாட்கள் விளக்கமறியலில் வைக்க உத்தரவு. காணாமலாக்கப்பட்டவர்களின் விடயத்தை கையாள்வதற்கு மேலும் ஓர் ஆணைக்குழு. அனந்தி சசிதரனுடனான சந்திப்பின் பொழுது ஜனாதிபதி தெரிவிப்பு. இலஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் சொத்து விவரங்களை சமர்ப்பித்த ஜனாதிபதி பிரதமர். விசா மோசடி விவகாரத்தில் தேசிய மக்கள் சக்தி மௌனம், பாராளுமன்ற உறுப்பினர் அசோக் அபேசிங்கா குற்றச்சாட்டு. போலி கடவுச்சீட்டுகள் மூலம் புலம்பெயர் இலங்கையர்களின் வாக்குகளை சூறையாட திட்டமா? முற்றிலும் பொய்யான செய்தி என தேர்தல் ஆணையாளர் நாயகம், குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் மறுப்பு. இலங்கைக்கு வெளிநாடுகளில் இருந்து பணம் வருகின்றது. சென்ற ஆண்டுடன் ஒப்பிட்டால் இந்த ஆண்டு 11.3% அதிகரித்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இன்று காலை யாழ்ப்பாண வீதியில் நடந்த பொழுது பெரும்பாலான உணவுக் கடைகள் பூட்டி இருந்தன. ஆடி அமாவாசை என்று கூறினார்கள். சன்னதி கோயிலில் இன்று கொடியேறுவதாக இன்னும் சிலர் கூறினார்கள். இன்று தோய்ந்து விட்டோம், இனி தொடர்ந்து விரதம் இருக்க போவதாக பல இளைஞர்கள் தெரிவித்தார்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக யாழ்ப்பாணம் சிறப்பு மலருக்காக யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.